பதில் இதெல்லாம் வந்து நீங்கள் மெம்பர்ஷிப் மூலமாகவே வந்து நீங்கள் என்கிட்ட வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வந்து ஒருவருக்கு காதல் உருவாக வேண்டும் என்றால் அவருக்கு வந்து லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், ஒருவர் ஜாதகத்தில் வந்து மனதை குறிக்கும் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஒருவருக்கு வந்து லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் தான் வந்து மனதை குறிக்கும் இடமாக இருக்கின்றது. இந்த மனதை குறிக்கும் கிரகமான ஐந்தாம் அதிபதி ஒருவருக்கு காதல் எண்ணத்தை உருவாக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல திருமண வாழ்க்கையை குறிக்கும் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும், அதே போல் கணவர் அல்லது மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும், அல்லது திருமண வாழ்க்கையை குறிக்கும் கிரகமான லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் எண்ணம் உருவாகும், காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அப்போ ஒருவர் ஒருவருடைய ஜாதகப்படி பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் தான் வந்து ஒருவருக்கு காதல் எண்ணத்தை உருவாக்குகின்றது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கு. அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனையாகி இருந்தாலும், ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும், ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் எண்ணம் உருவாகும், காதல் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும், காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான அமைப்பு வந்து அந்த ஜாதகருக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோதிட அமைப்பு இருக்கின்றது. அதே போல் கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ கணவர் அல்லது மனைவியை குறிக்கும் கிரகமான சுக்கிரன் வந்து ராகுவுடன் இணைந்திருந்தாலும், கேதுவுடன் இணைந்திருந்தாலும், சனியுடன் இணைந்திருந்தாலும் ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கும். அதே போல் சுக்கிரனுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும், சுக்கிரனுடன் சனி இணைந்திருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது சுக்கிரன் வந்து சனியோட எட்டு டிகிரிக்குள் இணைந்து இருந்தாலும் அல்லது பன்னிரெண்டு பன்னிரெண்டு டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும், அதே போல் சுக்கிரன் ராகுவுடன் எட்டு டிகிரிக்குள் அல்லது பன்னிரெண்டு பன்னிரெண்டு டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் சுக்கிரன் வந்து சுக்கிரன் வந்து சனியின் வீடுகளான மகரத்திலேயோ அல்லது கும்ப கும்பத்திலேயோ வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் அமர்ந்து இருந்தாலும் ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் செவ்வாயின் வீடுகளான மேசம் அல்லது விருச்சகத்தில் வந்து ஒருவருக்கு சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் சுக்கிரன் வந்து செவ்வாயின் நட்சத்திர சாரம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் வந்து மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் போன்ற செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் போன்ற நட்சத்திரங்களை வந்து சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் சனியின் நட்சத்திர சாரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி போன்ற கிரகங்களோட சனியின் நட்சத்திர சாரம் சுக்கிரன் வந்து பெற்றிருந்தாலும் சனியின் நட்சத்திர சாரம் பெற்றிருந்தாலும் வந்து ஒருவருக்கு காதல் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. அதே போல் கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் போன்ற நட்சத்திரங்களை வந்து சுக்கிரன் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் சந்திரன் சனி சேர்ந்திருந்தாலும் சந்திரன் என்பவர் மனதை குறிக்கும் கிரகமாக இருக்கின்றார். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து சனியோட சேர்ந்து இருக்கிறப்ப தன்னுடைய அப்பா அம்மா, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அவர் அவர்களுடைய குடும்ப பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து தன்னோட காதல் திருமணமும் காதல் திருமணம்.